பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹ்பி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் போன வீடியோவில் சூரத்துல் மஆரிஜ் 21வது வசனம் வரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதன் தொடர்ச்சி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இல்லல் முஸல்லீன் அல்லதீன ஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன் வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம் லிஷ்ஷாயிலி வல் மஹ்ரூம் வல்லதீன யுஸத்திகூன பியௌமித்தீன் வல்லதீன ஹும் மின் அஸாபி ரப்பிஹிம் முஸ்ஃபிகூன். இன்ன அஸாப ரப்பிஹிம் கைரு மஅமூன். வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன் இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலகத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன். ஃபமன் இப்தகா வராஅ ذلك ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். வல்லதீன ஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். வல்லதீன ஹும் பிஷஹாதாத்திஹிம் காயிமூன். வல்லதீன ஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிலூன். உலாயிக ஃபி ஜன்னாத்தின் முக்ரமூன். ஃபமா லில்லதீன கஃபரு கிப்லக முஹ்தீன் அனில் யமீனி வ அனிஸ் ஷிமாலி ஸீன். அயத்மஉ குல்லு இம்ரிஇன் மின்ஹும் அன் யுத்ஹல ஜன்னத நஈம். கல்லா இன்ன ஹலக்னாஹும் மிம்மா யஅலமூன். ஃபலா உக்ஸிமு பிரப்பில் மஷாரிகி வல் மகாரிபி இன்ன லகாதிரூன் அலா அன் நுபத்தில கைரன் மின்ஹும் வமா நஹ்னு பிமஸ்பூகீன்.
ஃபதர்ஹும் யஹுல்லூ வயல்அபூ ஹத்தா யுலாகூ யௌமஹுமுல்லதீ யுஅதூன். யௌம யஹ்ருஜூன மினல் அஜ்தாசி சிரான் கஅன்னஹும் இலா நுசுபின் யூஃபிலூன். காஷியத்தன் அப்சாரஹும் தர்ஹகுஹும் தில்லா தாலிக யௌமுல்லதீ கானூ யுஅதூன். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். தொழுகையாளிகளைத் தவிர, அதாவது தம் தொழுகையின் மீது நிலைத்திருக்கிறார்களே அவர்கள், அவர்களது பொருட்களில் பிறருக்கு நிர்ணயிக்கப்பட்ட பங்கு உண்டு. யாசிப்பவருக்கும் வெட்கப்பட்டு கேட்காதவருக்கும் அவர்களின் பொருட்களில் பங்குண்டு. அன்றியும் நியாய தீர்ப்பு நாள் உண்டென்பதை அவர்கள் மெய்ப்படுத்துகிறார்கள். இன்னும் தம்முடைய இறைவனின் வேதனைக்கு அஞ்சியவாறே இருப்பார்களே அவர்கள். நிச்சயமாக அவர்களுடைய இறைவனின் வேதனையை அச்சப்படாது இருக்கக்கூடியதல்ல. அன்றியும் தங்கள் மறைவிடங்களை கற்பை பேணிக் கொள்கிறார்களே அவர்கள். தம் மனைவியரிடத்திலும் தங்கள் வலக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்களிடத்திலும் உறவு கொள்வதைத் தவிர நிச்சயமாக அவர்கள் இத்தகையோருடன் உறவு கொள்வது பற்றி நிந்திக்கப்பட மாட்டார்கள். எனவே எவரேனும் இதற்கப்பால் உறவு கொள்வதை தேடினால் அவர்கள் இறைவன் விதித்த வரம்பை மீறியவர்களாவார்கள். இன்னும் எவர்கள் தம் அமானிதங்களையும் தம் வாக்குறுதிகளையும் பேணிக் கொள்கிறார்களோ அவர்கள். இன்னும் எவர்கள் தங்கள் சாட்சியங்களில் உறுதியுடன் இருக்கிறார்களோ அவர்கள். எவர்கள் தங்கள் தொழுகைகளை பேணிக் கொள்கிறார்களோ அவர்கள். ஆகிய இத்தகையோர் தாம் சுவர்க்கங்களில் கண்ணியப்படுத்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். நிராகரிப்பவர்களுக்கு என்ன? கழுத்துகளை நீட்டியவாறு அவர்கள் உங்கள் முன் ஓடி வருகிறார்கள். வலப்புறமிருந்தும் இடப்புறமிருந்தும் கூட்டம் கூட்டமாக. அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் பாக்கியமுள்ள சொர்க்கத்தில் புகுத்தப்பட வேண்டுமென ஆசைப்படுகிறானா? அவ்வாறாகப் போவதில்லை. நிச்சயமாக நாம் அவர்களை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே அதிலிருந்தே படைத்தோம். எனவே கிழக்கு திசைகள் மேற்கு திசைகள் ஆகியவற்றின் இறைவன் மீது சத்தியமாக நிச்சயமாக நாம் விரும்பியவாறு செய்ய ஆற்றலுடையோம். அவர்களுக்கு பதிலாக அவர்களை விட சிறந்தவர்களை நாம் மாற்றி அமைப்பதில் ஆற்றலுடையோம். நாம் தோற்கடிக்கப்படுவோர் அல்ல. எனவே அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நாளை அவர்கள் சந்திக்கும் வரையில் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கும் வீணானவற்றின் மூழ்கி கிடக்கும் அவர்களை நீங்கள் விட்டு விடுவீராக. நிச்சயமாக அவர்கள் தங்கள் ஆராதனை செய்யும் நாட்டப்பட்டவைகளான சிலைகளின் பால் விரைந்து செல்பவர்களைப் போல் அந்த நாளில் தங்கள் சமாதிகளிலிருந்து விரைவாக வெளியேறுவார்கள். அவர்களுடைய பார்வையில் கீழ் நோக்கி இருக்கும் இழிவு அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கும். அவர்கள் வாக்களிக்கப்பட்டு கொண்டிருந்தார்களே அது அந்நாள்தான்.
அதாவது மனிதர்களின் தலைவிதி முழுக்க முழுக்க அவங்களுடைய கொள்கை, ஒழுக்கம் மற்றும் நற்செயல்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். எவர்கள் உலகில் சத்தியத்தை புறக்கணித்தார்களோ அவர்கள் நரகத்திற்குரியவர்கள் ஆவார்கள். இங்கு எவர்கள் இறைவனின் தண்டனைக்கு அஞ்சினார்களோ, மறுமையை நம்பி ஏற்றுக்கொண்டார்களோ, நற்செயல்களாலும் நட்பண்புகளாலும் தம்மை அலங்கரித்து கொண்டார்களோ அவர்கள் சோனத்தில் கண்ணியத்திற்குரிய இடத்தை பெறுவார்கள்ங்கிறது இதில் வருது. அந்த நற்செயலை தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறா. தொழுகையாளிகளை தவிர தொழுகையின் மீது நிலைத்திருக்கிறாங்களே அவங்க பொருட்களில் பிறருக்கு நிர்ணயிக்கிட்ட பங்கு அவங்க கொடுப்பாங்க. யாசிப்பவருக்கும் வெட்கப்பட்டு கேட்டுக்காதவருக்கும் அவங்களுடைய பொருட்களில் பங்கு தருவாங்க. அன்று நியாய தீர்ப்பு நாள் உண்டென்பதை அவங்க நம்புவாங்க. இன்னும் தம்முடைய இறைவனின் வேதனைக்கு அஞ்சியவாறு இருப்பாங்களே அவங்க நிச்சயமாக அவங்களுடைய இறைவனின் வேதனை அச்சப்பட இருக்கக்கூடியதில்லை. அன்றியும் தங்கள் மறைவிடங்களை கற்பை பேணிக் கொள்கிறார்களே அவங்க தங்கள் மனைவியிடத்திலும் தங்கள் வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்களிடத்திலும் உறவு கொள்வதை தவிர நிச்சயமாக அவங்க இத்தகையோருடன் உறவு கொள்வது பற்றி நித்திக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறார். எனவே எவனேனும் இதற்கு பால் உறவு கொள்வதை தேடினா, தப்பான வழியில் தேடினா அவங்க வந்து இறைவன் விதித்த வரம்பை மீறியவர்கள் ஆவாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அவங்க வந்து தம் அமானிதங்களையும் தம் வாக்குறுதிகளையும் பேணி கொள்ளுவாங்க. அவங்க இன்னும் வந்து தங்கள் சாட்சியங்களில் உறுதியுடன் இருக்கிறவங்க. அவங்க எவர்கள் தங்கள் தொழுகையை பேணி கொள்கிறார்களோ அவங்க ஆக இத்தகையோர் தான் சொர்க்கங்களின் கண்ணியப்படுத்தப்பட்டவங்களாக இருப்பாங்கங்கிறது அல்லாஹ் வந்து இந்த வசனத்தில் வந்து சொல்கிறான். இறுதியில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கண்டதும் பரிகாசம் செய்திட நாட்டிசைகளிலிருந்தும் திரண்டு வந்து மக்கத்து நிராகரிப்பவர்களை நோக்கி நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்கள் இடங்களில் அல்லாஹ் வேறு மக்களை கொண்டு வருவான் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவங்களுடைய பரிகாசத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். இவங்க வந்து மறுமையில் இழிவை அடைவதில் பிடிவாதமாக இருக்கிறாங்க என்றால் இவர்கள் இவர்களின் அபத்தமான செயல்பாடுகளில் மூழ்கி கிடக்க விட்டுவிடுங்கள் என்றும் இவங்களுடைய தீய கதியை இவங்களே கண்டு கொள்ளட்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லப்படுது. அதை வந்து அல்லாஹ் கேட்குறான், நிராகரிப்பவர்களுக்கு என்ன கழுத்துக்களை நீட்டியவாறு அவங்க உங்கள் முன்னே ஓடி வர்றாங்கோ. நபீட்ட அல்லாஹ் சொல்கிறா, வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் கூட்டம் கூட்டமாக அவங்க ஒவ்வொரு மனிதன் பாக்கியமுள்ள சொர்க்கத்தில் புகுத்தப்பட வேண்டும் என ஆசைப்படுகிறானா? அப்படியெல்லாம் ஆகிறதில்லை. நிச்சயமாக நம்ம வந்து அவங்கள அறிந்திருக்கிறார்களோ அதிலிருந்து தான் படைச்சிருக்கிற அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, எனவே கிழக்கு திசைகள் மேற்கு திசைகள் ஆகியவற்றின் இறைவன் மீது சத்தியமாக நிச்சயமாக நாம் விரும்பியவாறு செய்ய ஆற்றலுடையவோம். அவங்களுக்கு பதிலாக அவங்கள விட சிறந்தவர்களை நாம் மாற்றி அமைப்பதில் ஆற்றலுடையவோம். நாம் தோற்கடிக்கப்படுவோர் அல்ல. அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நாளை அவங்க சந்திக்க வரை அவங்க விளையாடி கொண்டிருக்கவும் வீணானவற்றில் மூழ்கி கிடக்கவும் அவங்க வந்து நீங்கள் விட்டு விடுங்கன்ட்டு எல்லாம் சொல்லிட்டு, நிச்சயமாக அவங்க தங்கள் ஆராதனை செய்யும் நாட்டப்பட்டவைகளான சிலைகளின் பால் விரைந்து செல்பவர்களைப் போல் அந்த நாளில் தங்கள் சமாதிகளிலிருந்து விரைவாக வெளிவருவாங்க. அவங்களுடைய பார்வைகள் கீழ் நோக்கி இருக்கும். இழிவு அவங்கள அப்போ சூழ்ந்திருக்கும். அவங்க வாக்களிக்கப்பட்டு கொண்டிருந்தாங்களே அது அந்த நாள் தான் அல்லாஹ் சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறான்.
யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது, அவங்க குடும்பத்தார் மீதும் அவங்களுடைய தோழர்கள் மீதும் உன் அருளை பொழிவாயாக. அருளாளனே, ரஹ்மத்துல் ஆலமீன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த துவாவை கேட்கிறேன், ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நான் உனது பொருத்தத்தை கொண்டு உனது கோபத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். உனது பொருத்தம் தரும் பண்பை கொண்டு உனது தண்டனையிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். உன்னை கொண்டு உன்னிடமே பாதுகாவல் தேடுகிறேன். உன்னை முழுமையாக புகழ்வதற்கு என்னால் இயலாது. உன்னை நீ எப்படி புகழ்ந்தாயோ அப்படியே நீ இருக்கிறாய். யா அல்லாஹ், கடந்த காலங்களில் நான் செய்த தவறுகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் நான் வருந்தி உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். பாவங்களின் காரணமாக எதிர்வரும் நாட்களில் என்னை தண்டித்து விடாதே. என்னை மன்னித்து என் மீது கருணை காட்டு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் வாழ்வாதாரங்களில் விசாலத்தை ஏற்படுத்தி எங்கள் குடும்பத்தினர் சாந்தியும் அமைதி ஒற்றுமையும் நிலவச் செய் அல்லாஹ்வே. எங்களின் வாழ்நாட்களை நீடித்து உன்னை வணங்கிடவும் பல நல்லறங்களை நிறைவேற்றவும் உடல் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் வழங்கிவிடு வல்லனே. நான் கேட்கும் அனைத்தும் என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தந்தருளாயாக. ஆமீன்.